PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
டேய் ராஜா, என்ன பண்ணிக்கிற?
ஓ, மாலை போட்ட
மாலை எடுத்தாந்தே மாலை எடுத்தாந்தே எங்க போடுவாங்க?
கழுத்துல.
கழுத்துல போடுவாங்க.
ஆமா
ஆண்டவன் ஒரு கண்ணுக்கு ரெண்டு கண்ணு படிச்சிருக்கிறான்.
ஆமா
ரெண்டு கண்ணால ஒரு பார்வை போயிட்டாங்களும் ஒரு பார்வை இருக்குது.
ஆமா.
கண்ணு இருந்த குருடனாட்டு வச்சா கழுத்துல போடாது எங்கப்பா மாட்டிருக்க?
நான் நாங்க தப்பு பண்ணேன்? அட கழுத்துல போடலாம் தான் எடுத்துட்டு வந்தேன்.
ஏய்,
நீங்க அம்மா மாதிரி கொம்பு வளர்த்து வச்சிருக்கீங்களா? அதுல மாட்டி வேற என்ன?
கொம்பாயுது ஆணின்னு சொல்லாத போயிட்டியா? வள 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 எடு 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 எடுது.
ஓ ஓ, எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
டேய், இது உனக்கு கொம்பா?
ஓ, வேற என்ன?
இது எப்பேற்பட்ட தெரியுமா?
எப்பேற்பட்டது?
தங்கம், வைடூரியம், கோமேதகம், முத்தி, பவளம், நவரத்தினங்களால் பதிக்கப்பட்ட மணி மகுடம்.
ஏ ஏ ஆ ஆ ஆ, மணி மகுடம்.
என் நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்த்து எனக்கு கொடுத்த அங்கீகாரம்டா.
ஆ, ஆமாங்க.
என்ன தலை இல்லைன்னா அவனுக்கு பேர் என்ன?
ஓ, முண்டா.
யார் முண்டா?
உங்களை இல்லைங்க, தலை இல்லாதவனுக்கு.
தலை இல்லைன்னா அவனுக்கு முண்டோ.
ஆமா,
தலை இருந்தோ இந்த மணிமகுடம் என்னுடைய சிரசில இல்லைன்னா நானும் முன்னுந்தான். ஒரு மன்னவனுக்கு அழகி செங்கோல், சிம்மாசனம், மணிமுடி இந்த மூன்று இருந்து விட்டால் மன்னனாக முடியாது.
நீங்க முண்டம். ஆ ஆ ஆ, ஆமாங்க ஆமாங்க.
நல்ல நாடு இருக்க வேண்டும். அந்த நாட்டிலே நல்ல மக்கள் இருக்க வேண்டும்.
ஆமா
அந்த மக்களுக்கு உத்தமனாக நான் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நாடு சிறப்பாக இருக்கும்.
ஆமா.
இந்த மகேந்திரபுரி நாட்டை மகேந்திரவர்மன் என்ற பெயர் பற்றி சிறப்பான முறையில் வாழ்ந்தவரை எனக்கு ஒரு சந்தோஷம்.
ஆ, வாழ்க. ஆமாங்க. என்னங்க?
வரும்பொழுதே ஒரு ஆடு பாடு பாடலமா வர என்ன பார்த்தா ஆட்ட பாடமா வர என்னப்பா சந்தோஷமா?
ஓ, ஒரு சந்தோஷம். ஆமா.
தோசை கடையில மாவு ஊத்துனா தோசை வராது, உம்மால வருவா.
அவங்க எதுக்கு வராங்க?
ஏண்டா நாடகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனா உன்னுடைய முகத்தை பார்க்கும் பொழுது குழந்தை பசியோட வந்திருக்கிறா அப்படின்னு உன்னை கூப்பிட்டு சாப்பிட போறது யாரு?
ஓ, ஆ ஆ, எங்க அம்மா.
அம்மா தானே.
ஆமா ஆமாங்க
அம்மா தானே நமக்கு தெய்வம். அந்த தெய்வம் தானே அடுத்தவங்கள அப்பான்னு சொல்றது அந்த தெய்வம் தான்.
ஆமாங்க
அதனால முதல்ல அம்மாவை வணங்கி அதுக்கப்புறம் முதல் முதல் கடவுளாக இருக்கக்கூடிய இந்த விநாயகர் பெருமானை வணங்கி இந்த மகேந்திரபுரி நாட்டை சிறப்பான ஆட்சி உணர்கிறேன்.
ஆமாங்க. ஆ ஆ,
மீனாட்சி என்ற மங்கையை வணங்கி ஆண்டவர் அருளால் இரண்டு செல்வங்கள் பிறந்தது.
ஆ, இரண்டு செல்வங்கள்.
என்னுடைய மகள் பிறந்தவுடனே என்னுடைய மனைவி இயற்கை எழுந்து விட்டாள்.
ஆ,
அப்பா, இயற்கை எழுந்து விட்டார்.
என் மனைவி இறந்து விட்டாள்.
ஆமாங்க.
என் மனைவி பிரித்து நான் வேதனையால் வாடிக்கொண்டிருந்தேன்.
ஆ
நாட்டை பார்ப்பதா குழந்தைகளை வளர்ப்பதா என்று தெரியாமல் நான் கத்தனைப்பட்டு விழுந்த நேரத்தில்தான் அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்பதற்காக, என்னுடைய உடல் சுகத்திற்காக இல்லை, என்னுடைய ஆசைக்காக இல்லை, என்னுடைய குழந்தைகளை வளர்க்க ஆளாக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாம் தாரமாக மனோர்மணி மனோர்மணி என்ற மங்கையை வளர்ந்தி அன்று முதல் இன்று வரை பெற்றெடுத்த தாயை விட சிறப்பாக என்னுடைய மக்களை வளர்த்து ஆளாக்கி விட்டார்.
இல்ல, ஆமாங்க. மனோர்மணி ஆமாங்க.
என்னுடைய மகளுக்கு மதன் என்று பெயர் சூட்டினேன்.
ஆமாங்க.
என்னுடைய மகனுக்கு மகேஸ்வரி என்று பெயர் சூட்டிருக்கிறேன்.
மகேஸ்வரி ஆ
பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகிவிட்டார்கள். வெளிநாடு சென்ற பிள்ளை இன்று வருவதாக லிகிதம் வந்திருக்கிறது.
ஆமாங்க.
அதற்கு முன்பதாக என்னுடைய மனைவி மனோர்மணியை பார்க்க வேண்டும்.
ஆ புறப்படு.
செந்தூர் முருகன் கோவிலில் ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன் சேவல் கூ காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் கேட்டேன் பாடலை நான் கேட்டேன். எண்ணிரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தான் அம்மா.
எண்ணிரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தானம்மா.
எண்ணிரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தான் அம்மா. பன்னிரு கையில் வாரி அணைத்து பண்பாட வைத்தானம்மா, பண்பாட வைத்தான்.
செந்தூர் முருகன் கோவிலிலே செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூறும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் கேட்டேன் பாடலை நான் கேட்டேன்.
கொஞ்சம் குமரனில் அழகிய மடியில் கொண்டாட வரலாம்.
கொஞ்சம் குமரனில் அழகிய மடியில் கொண்டாட வரலாமா?
கொஞ்சம் குமரனில் அழகிய மடியில் கொண்டாட வரலாமா? குங்கும சிவந்த பாதையை கொண்டினி தரலாமா, கொண்டினி தரலாம்.
செந்தூர் முருகன் கோவிலிலே செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூறும் மாலை நேரம் பாடலை நான் கேட்டேன், கேட் பாடலை நான் கேட்டேன்.
பாடலை நான் கேட்டேன். என் நாட்டு மக்களுக்கு பணிவார்ந்த வணக்கம். பெண்ணின் பிறந்தக்கே யாவுல கற்பெண்ணும் திம்மை உண்டாகிறது என்ற வள்ளுவர் வாக்குப்படி நானோ இந்த மகேந்திராபுரி நாட்டை ஆண்டு வரும் மகேந்திர மன்னனுக்கு மனைவியாகி மனோர்மணி மனோர்மணி என மேற்கொண்டு குறை என்பதை காணாமல் நலமோடு தீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். அப்படி இருக்கி என் அத்தனை பார்க்க வேண்டும். அவரை பார்த்து அன்பான வார்த்தை பேச வேண்டும்.
கண்ணே மனோன்மணி, நானே வந்துவிட்டேன் அம்மா.
அத்தா, உன் வருகைத்தான் எதிர்பார்த்திருந்தேன்.
பலே பலே.
எதற்காக தெரியுமா அத்தா?
எதற்காக? ம்
கடலை விட்டு அலை பிரிந்தாலும் பிரியலாம், மலர் விட்டு மனம் பிரிந்தாலும் பிரியலாம்.
பிரியலா பிரிந்தால பிரியலா,
இந்த மனோன்மணியை விட்டு நீங்கள் ஒரு காலம் பிரியவே கூடாது.
உயிரை விட்டு உடல் பிரியுமா?
உனக்கென்று நான், எனக்கென்று நீ, நாம் இருவரும் இல்லறத்தில் ஈடுபட்டு இன்ப சுகத்தை காண வேண்டும்.
ஆஹா, பலே பலே. ஏ ஆகட்ட விருப்பமே என் விருப்பம்.
அதற்காக அழைத்திருக்கிறேன். ராஜராஜராணி
ஆஹா,
இணையாடு காதல்
நீதான் பூவி தேனே ஓடிவா, உமாலை சூட அடிவா,
ராஜராஜராணி நான் இணையாத கால நேசம் நீதான்.
ஏய் லவ் பண்றியாடா? டேய் லவ் பண்றியா?
ஓடிவா பூமாலை சூட அடிவா.
ஏய் லவ் பண்றடா, லவ். பலே பலே. ஆஹா ஆஹா, சபாஷ் சபாஷ்.
உன்னோடு நானும் வாழ்வே, உள்ளங்கள் சேர்ந்து வாழ்,
புல்லாங்குழல் கொண்டாடு என்னோடு வா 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 ராஜராஜராணி.
வாழுக்காத தீர்க்கம் நீதான். பூவி தேனே ஓடிவா, பூமாலை சூட அடிவா.
உல்லாச பேட்டக்கிளி பரந்த நாடகம் உன்னோடு நானு பாடு கொண்டாடி.
ஆஹா,
உல்லாச மேகத்திலே நாடகம் உன்னோடு நான் வாழ எல்லாருமே உள்ளங்கள் சேர்ந்து வாழ உண்மைகள் நாமும் வாழ உள்ளங்கள் சேர்ந்து வாழ உண்மைகள் நாமும் வாழ புல்லாங்குழல் கொண்டாடு.
ராஜராஜ ராணி நான் வாழ்க்காத தீபம் நீதான், பூவி தேனே ஓடிவா உமாலை சூட.
ஆடிவா
அம்மா, அம்மா, மகாராணி அம்மா,
கண்ணாலா கண்டபடி கட்டி பிடித்தா.
இது நியாயமா? இது நியாயமாம்மா?
ஏ வெக்கப்படாதீ, ஐயோ வெக்கப்படாதீ, எனக்கு கூட வெக்கமா வருது.
ஐயோ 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 ஐயோ,
ஏ பாக்காதுப்பா வெக்கம், ஏ பாக்காதுப்பா வெக்கமா இருக்குது. ஏன் பெண்களுக்கு மட்டும்தான் வெக்கம் வருமா? ஆம்பளைங்க நமக்கு வராத வெக்கம்? நியாயமா நியாயமா நீ பண்றத?
நீ பண்றது நியாயமா?
வரும்போது கது தட்டிட்டு வர வேண்டியதானே, கது முடியல.
கதவு மூணு தானே தட்டா?
இல்லையே மறந்து
ஐயோ
அவ்வளோ அடிச்சுட்டா என்ன வேலைப்பா நடக்குதுங்க
ஏய், மனைவி ஆடிக்கொண்டிருக்கிறாள், அதை பார்த்து ரசித்து ஐம்பதிலும் ஆசை வரும்.
இந்த வயசுல? இதெல்லாம் தேவையா? எழுவதிலும் எய்ட்ஸ் வரும்.
வேண்டாம் வேண்டாம், அந்த வேலையா செய்யணும், எழுச்சியா வரணும்.
இது நியாயமா? நியாயமாமா இது? அம்மாடி,
ஆஹா,
இதுதான் காதலா?
இதுதான் காதலா?
அரராமா, இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேக்குது, கண்ணு ரெண்டு தானா தாளம் போடுது. கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க.
குட்டுங்க குட்டுங்க.
இந்த சேலையால எவ்வளவு வேலை கெடுது பாரு. அவன் குத்துங்க குத்துங்க நீங்கிற, அவனுக்கு தகுந்த மாதிரி நீ கூட குத்திங்கிற.
சாலியால வேலை கெடுதமா அவுத்துட்டு வந்து நிக்கத்தானா?
ஏய், அதை அடிச்சாக்கா நாஸ்தி ஆயிட்டான், அதனால அடிக்கூடாதுன்ற.
இந்த வயது வந்த பசங்க இருக்கிறாங்களே, இந்த நேரத்துல என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும்?
ஏய், தவறா நடிக்காதப்பா.
அது நம்ம கிட்ட கிட்ட ஓடியாது,
டேய், அவங்க அவங்க பார்வைக்கு தான் அது தவறா இல்லையான்னு தெரியும்.
நீ நம்ம வயிற்று வச்சு நம்ம முட்டிங்க அழுகுற.
வயிறுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லைப்பா.
ஆ, ராஜராஜ சோழன்னா உமையா
ஆஹா ஆ, அதுல வீழ்ந்தவன் தான் நானு.
எங்க வரோம்?
அறிவு இருக்கோ?
நோக்கியா கம்பெனி தான் மூடிட்டாங்களே,
அது இல்லடா, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டேன்,
வேற எது? அடமானம் போட்டுட்டேன்,
உனக்கு புத்தி இருக்கான்னு கேட்டேன்.
போகியும் போட்டுட்டேன்.
அறிவும் இல்ல புத்தியும் இல்ல, எதுக்கு வந்த?
இல்ல இல்ல உத வாங்கோ, நீ தான் ஐயா வந்து நன்னா வாங்கி நடக்கிறியே.
நீ பாக
ம்
அப்படிலாம் நீ சொல்லப்படாது.
இப்படிலாம் நீங்க செய்யப்படாது.
டேய்
எனக்கு வெக்கம் வெக்கம் வெக்கமா வருதுடா.
வெக்கமா வருதா?
ம்
ம்
ஏ மாமி, ஆத்துல கருவாட்டு குழம்பு மாமாக்கு வச்சு ஊத்து,
ஐயோ
ம்
மாமு சாப்பிட்டு சொரிஞ்சு கிடக்கும்.
ஆமா ஆமா, அந்த வேலை தான் செய்யணும்.
டேய், நாக்கு பிடிக்கவே பிடிக்காது.
பல காத்து பக்கத்தில் அப்பாவி ராஜா, குழந்தைய போல் அப்பாவி ராஜா. அது யாரப்பா,
யாரம்மா அது யாரம்மா?
அது யாரப்பா?
அது யாரப்பா?
அது நானப்பா.
அவர் படித்த
அந்த அப்பாவி ராஜா நான் தான்ப்பா.
தவறு எண்ணாதீங்க. மனைவி அமைவதெல்லாம் அது போல இருக்கிறாங்க.
இறைவன் கொடுத்த வரம். முன்னோர்கள் செய்த புண்ணியமோ இல்லை என் தாய் தந்தை செய்த புண்ணியமோ இல்லை நான் செய்த தவமோ,
உண்மை.
அத்தா
எனக்கு இரண்டாம் தாரமாக மனோர் மணி என்று அவருடைய தாய் தந்தை தெரிந்தோ தெரியாமல் பெயர் சுட்டிருக்கிறார்கள். அந்த மனோர் மணி என்பதற்கு போன்று மணியாகத்தான் என்னுடைய மக்களை வளர்த்திருக்கிறார்.
அத்தா, இது இருக்கின்றானே இவன் ஒரு விளையாட்டு பிள்ளை.
ம் ஆஹா,
ஆமா, இவன் இல்லை என்றால் எனக்கு பொழுது போவதும் தெரியாது, பொழுது வடிவதும் தெரியாது. ஆமாண்டா.
ஏ சூரியனை காலையில உதவி செய்யறவனு அவன் தானே, மாலையில மறை வைக்கிறதும் அவர் தானே.
அது இல்லைங்க, நீங்க இல்லாத நேரத்துல அரண்மனையிலே எனக்கு துணையா.
ம் ஆஹா, பாதுகாப்பாக
ஆமா,
அன்பாக ஒரு நாலு வார்த்தை எடுத்து சொல்லுவேன்.
அன்பாக உன்னை பிள்ளையா.
அம்மா சொல்லுவாங்க,
என்ன சொல்லுவேன்?
ஓஹோ,
இட்டு எடுத்து இதுல வைடா, அத்தை எடுத்து அதுல வைடா, இட்டு எடுத்து இதுல வச்சாதான் அது இது, அத்தை எடுத்து அதுல வச்சாதான் அது அது.
ஐயோ, அது எது நீ
அம்மா சொல்லுவாங்க.
எது எத்து எதிர் வைக்கிறது?
இந்த பூக்கூடையை எடுத்து அங்க வைடா, அந்த பூக்கூடையை இறக்கி கீழே வைடா.
ஆ, கீழே வைடா.
அம்மா சொல்லுவாங்க.
எட்டாத பூவை எட்டி பறிடா, பறிச்ச பூவை கூடையில வைடா. அது அங்கெத்து அங்க வைக்கணும், அங்கெத்து இங்க வைக்கணும்.
சுத்தி சுத்தி சொல்ல முடியாது.
உன்னை சொல்லி பலனே இல்லடா, என்ன அடிக்கிறோம் என்ன அடிக்கிறோம்.
என்னத்த அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
ஆமா ஆமா. ம்.
அப்பா, இந்த மகேந்திராபுரி நாட்டை சிறப்பாக பரிபாலனம் செய்து விட்டேன்.
உண்மை.
என்னுடைய பிள்ளைகள் அயல்நாடு சென்றார்கள், அவர்களையும் பார்க்க வேண்டும். இந்நாட்டின் தளபதியை பார்க்கணும்பா.
அமைச்சர் தளபதியார் வருகிறார், அமைச்சர் வருகிறார். ஐயோ.